வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இரவு 7:30 மணிக்கு நம்ம கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் மலர் அப்படிங்கிற புத்தம் புதிய மெகா தொடர் ஒளிபரப்பாக இருக்குது. இது திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தொடரோட கதை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கதாநாயகி தற்காப்புக்காக ஒருத்தரை கொலை பண்ணிடுறாங்க. இது தெரியாமல் கதாநாயகன் அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க. கதாநாயகன் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு காவல்துறை உயர் அதிகாரி. கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்கும் இடையே நடக்கும் இந்த போராட்டமே மலர் அப்படிங்கிற புத்தம் புதிய மெகா தொடர். மலர் புத்தம் புதிய மெகா தொடர் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நம்ம கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகுது. மறக்காமல் பாருங்கள். TikTok ஃபேம் VishnuUnnikrishnan அவர்கள் நடிக்கிற புதிய தொடர் பற்றின அப்டேட் ப்ரீவியஸ் வீடியோஸில் கொடுத்துருந்தோம். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் அப்படின்னு பெயர் வச்சிருக்க இந்த புத்தம் புதிய தொடர் வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இரவு 7:30 மணிக்கு உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்குது. திங்கள் முதல் சனி வரை இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாக திட்டமிட்டிருக்காங்க ஜீ தமிழ் தரப்பில். இந்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் தொடர் ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் கதையாக உருவாகியிருக்கு. கதாநாயகனோட குடும்பம் செஞ்ச முன்ஜென்ம பாவத்தால் கதாநாயகன் நினைக்கும் வாழ்க்கை, அதாவது கனவுல காணும் வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிக்கிறது தான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். விதிக்கும் காதலுக்கும் இடையே நடக்கும் இந்த போராட்டத்தை பற்றின கதை தான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். விதி வெல்லுமா காதல் வெல்லுமா அப்படிங்கிறத ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் திங்கள் முதல் சனி வரை இரவு 7:30 மணிக்கு உங்கள் ஜீ தமிழில் காண தவறாதீர்கள். இந்த தொடர் குறித்த உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.